அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உப்பில்லாத உணவை உண்பதற்கு ஒப்புக்கொண்டதால் உப்பிலியப்பன் என்றும், ஒப்பில்லாத பெருமை உடையவர் என்பதால் ஒப்பிலியப்பன் என்றும் அழைக்கப்படக்கூடிய 108 திவ்ய தேசங்களில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள திருநாகேஸ்வரம் அருள்மிகு பூமாதேவி அம்பாள் சமேத அருள்மிகு ஒப்பிலியப்பன் பெருமாள் திருக்கோயில் 13வது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. தென் திருப்பதி என்று இந்த தலம் சிறப்பு பெற்றுள்ளதால் இங்கு இருக்கக்கூடிய பெருமாளுக்கு தனி சுப்பிரபாதம் உண்டு அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. திருநாகேஸ்வரம் அருள்மிகு ஒப்பிலியப்பன் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தினமும் காலை 6 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரைக்கும், மீண்டும் மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரைக்கும் நடை திறந்திருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. திருவிழா காலங்கள்ல நடை திறக்கக்கூடிய நேரம் மாறுதலுக்கு உட்பட்டதுங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.